இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து பாடி உயிரோட இருக்கிறாங்க, நாங்கள் அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தணுங்கன்னு சொன்னாங்களே, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தும் போது என்ன தான் வாத்தியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது எப்படி இவங்க உயிரோட இருந்திருந்தா ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கணும், இல்லை இறந்துட்டு இருந்தாக்க அது எப்படி இவங்க பாடியை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ போகிறீங்களே, இது எப்படி நாங்கள் அட்மிட் பண்ணுறவங்க கேட்டுக்குவாங்கல்ல. இவங்க அதெல்லாம் கேட்காதே கொண்டு வந்து போட்டதுமே அதை யாரும் கிருத்திகாவா கிருத்திகான்றவங்க அதே எப்படி கையெழுத்து போட்டாங்க? அவங்க கையெழுத்து போடும்போது இவங்களுக்கு பெற்றவங்க யாரும் இல்லையான்னு கேட்டுக்குவாங்களே, அது கேட்காதே மொத்தமாக கையெழுத்து போட்டுட்டு கேட்டாக்க அவங்க என்ன இப்போ அவங்க மேலேயே நம்ம க கம்ப்ளைண்ட் பண்ணலாமே. நாங்கள் பெற்றவங்க இருக்கும்போது இவங்க யாருங்க இப்போ கொண்டு வந்து எங்களுக்கும் தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து போட்டுட்டு சேர்த்து இவங்க கையெழுத்து போட்டாங்கன்னு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே.
அவங்களோட விஷஸ்
அவங்க யாரும் ஜவஜீவ பிரியான்றாங்க.
நமக்காக அனுப்பிச்சிருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க, இது வரைக்கும் என் கேஸுக்குள்ளே வந்த மாதிரி தெரியலையே.
வணக்கம் நேயர்களுக்கு.
ஆனால் அந்த டிவி இதில் சேனலில் மட்டும் சொல்கிறாங்க. அவங்க மூஞ்ச கூட ஒன்றும் ஒரு வாட்டி கூட யாரும் எந்த சேனல்லையும் காமிக்கவும் இல்லை.
குழந்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆ இப்பெல்லாம் கவர்மெண்ட் என்ன இதில் நடக்குதா இல்லை நடக்கலையா?
மனோ.
போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு சட்டன்ற மாதிரி நடக்கிறாங்களா?
வருஷமா இந்த
கோர்ட்டுக்கு போனாலும் ஒன்றும் பதிலே காணும், இதுக்கு போனாலும் பதிலே காணுன்ற மாதிரி நிறைய கேள்விக்கு பதில் இல்லாத நிற்கிது இது.
நாற்பது வருஷம் காலங்கள் எப்படி இருக்கும் எனக்கு இருக்கு.
ஆ இப்படி இருக்கும்போது எல்லாருமே தான் குழந்தை குட்டியை பெற்று வாழ்கிறாங்க.
எனக்காக
ஒரு உயிரை சர்வசாதாரணமாக எடுக்கிறதுக்கு எப்பேற்பட்டவங்களுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை.
சொன்னேன்.
ஒரு பறவைக்கு கூட வாழ்றதுக்கு சுதந்திரமா இருக்குது.
போட்டு
அந்த பறவையை அடிச்சாக்க கேஸ் போடுறாங்க. ஆனால் இங்கே ஒரு மனுஷனை கொன்னா கேஸ் இல்லையா?
வந்து அற்புதமா பாராட்டினாங்க. நீங்க பாடுறது பழகுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல குழந்தை அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க.
ஆ இதெல்லாம் என்னங்க, நாமளும் தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்றோங்களா?
அது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. வாழ்த்துக்கள். உங்க வந்து இது
என்ன இந்த வாட்டி செத்துட்டுங்கன்னா அடுத்த பிரிவே எடுக்க போறாங்க.
நான் உங்களை பார்த்துட்டு
இருக்கிற ஒரு பிரிவுக்கு அவங்க அவங்க வச்சுருக்கிற பணத்தை எப்படியோ தின்னு வாழலாம்.
இந்த இண்டஸ்ட்ரி
அதை விட்டுட்டு சின்ன குழந்தைங்க மேலெல்லாம் கையை வச்சு ஆளுங்களை காலி பண்ணுறது எத்தனை வருஷம்?
நாற்பத்தி ஓராவது இப்போ படி எனக்கு வந்து பர்சனலா
இப்பயே பாதி வயசுக்கு மேலே போயிட்டு இருக்கு, நாற்பத்தஞ்சு ஐம்பது.
அவர்கள்
இன்னும் என்ன ஒரு முப்பது வருஷம் நல்லா கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி எண்பது வயசு வரைக்கும் திரும்புவாங்களா?
வாழ்த்துக்கள்.
அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்களாம்?
ஆனந்தத்தோட ஐஸ்வர்யத்தோட
ஆ அவங்களுக்கும் குழந்தை குட்டி எல்லாருக்குமே சீதில்ல.
இன்னும் நிறைய பாடி
இவங்களும் ஒரு வாத்தியார் டீச்சருன்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டுங்களும் இல்லை, அக்கா தங்கச்சி ஆமாம் அண்ணன் தம்பி இவங்க யாருமே இருக்க மாட்டாங்களா?
வாழ்க்கையில எல்லாம்
என்னம்மா இந்த மாதிரி பண்ணி இருக்கிறீங்களே, இது நாளைக்கு வம்சம் வம்சமாக இந்த பேர் இப்படி வந்துனே இருக்குமே.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்பார்ந்த நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு எந்த கோர்ட்லும் கூட நிரபராதினு நீ வெளியே வந்தனா கூட இந்த பேர் விட்டு போயிடுமா?
சந்தோஷப்படுத்தி உண்மையிலே அப்படியே கலகலகலன்னு இருக்கும்.
நாளைக்கு இது நம்ம வம்சத்துக்கு கெட்ட பேருன்னு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே கேட்க மாட்டாங்களா?
ஸோ அந்த ஒரு கம்யூனிட்டி நிறைய
என்னங்கம்மா நியாயம் இதெல்லாம்?
நீங்களும்.
ஒரு கொலையும் பண்ணி போட்டு, சரி தற்கொலைன்றீங்க, தற்கொலைக்கு உண்டான காரணத்தை கூட காமிச்சிடலாமே. அதுவும் காமிக்காத தற்கொலை தற்கொலைன்னு வாயிலே சொல்லி போட்டா எப்படி தற்கொலை ஆகிடும்? ஆனால் உயிர் போனது என்னமோ பள்ளிக்கூடத்தில். ஆனால் பள்ளிக்கூடத்தை விட்டு போட்டு வெளியில் இருக்கிறவங்கள பிடிச்சிக்கின்னு தாய் தகப்பனெல்லாம் விசாரிக்கணும் விசாரிக்கணும்னா அவங்கக்கிட்ட என்னத்தை விசாரிக்க போறீங்க? குழந்தை எங்கே செத்து கிடந்துச்சு? பள்ளிக்கூடத்தில் தானே. நீ பள்ளிக்கூடத்தில் தானே விசாரிச்சுருக்கணும். நீ கம்மிரு. ஆ பள்ளிக்கூடத்தை விட்டு போட்டு அந்த அம்மா செல்ஃபோனை தரமாட்டேங்குது, இந்த அம்மா செல்ஃபோனை தரமாட்டேங்குது, அவங்க அண்ணன் தரமாட்டேன்றான், தம்பி தரமாட்டேன்றான்னு கேட்குறீங்களே. ஏன் உங்கள் செல்ஃபோனுங்களெல்லாம் கொடுங்க, எல்லாருக்கும் கொடுத்து எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போயிடாதா? கேட்டாக்க கலவரம் பண்ணவங்களெல்லாம் பூரா செல்ஃபோனும் சிக்னலும் கிடைக்கிது. ஆனால் அவங்களது மட்டும் எதுவுமே கிடைக்கலையா? இதெல்லாம் என்ன நியாயம்? இதில் பூமி மேலே வாழ்கிறாங்க, இப்படி வாழ்ந்துன்னு சோறு தின்றாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த கடவுள் எந்த கூலியுமே கொடுக்காதா? கொடுக்குமா என்னைக்கு இருந்தாலும். இவங்களுக்கு காமிக்கலாம் கூட இவங்க வாரிசுங்களுக்கு தலைக்கட்டுக்கு அது காமிச்சு காமிக்கும். ஆனால் அது மட்டும் விடவே கூடாது. நல்லவங்க கையில் விழுந்தாங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு வாய் இல்லைனாலும் ஒரு வாய் அவங்களுக்கு குடும்பத்து மேலே பாதிக்குமா. எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதாம்மா. நாங்களாம் தான் கேட்டுன்னு ஒரு குழந்தை செத்து போய் போயிடும், இல்லை உயிரோட இருக்குதுன்னா நீ ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்தியா, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்த, அந்த இதுனா மெடிக்கலுக்கு காட்டு. அதை விட்டுவிட்டு நேராக வந்தாங்க, கொண்டு வந்து சேர்த்தனாங்க வந்துட்டு ரிசர்வேஷனில் கொண்டு போய் என்னது பணமாக வைக்கிற பாடி இதில் போட்டு போட்டு இங்கே வந்து கிருத்திகை கையெழுத்து போட்டா என்ன கிருத்திகால பெற்று வளர்த்தவ? ஆ ஏம்மா இது அனாதி போனோமா என்ன இது ரொம்ப சீரியஸாக இருக்குதுன்னா டாக்டர் சீரியஸாக இருக்குதுன்னுவான் இல்லையா? இந்த மாதிரி தான் கொண்டு வந்தாங்கன்னு அது வந்து பண்ணி பெற்றவங்களை வர சொல்லி கேட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி டாக்டருங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இன்னும் பத்து நோயாளி போனால் அவங்களுக்கு நான் நல்லதாக பண்ணுவாங்க. இந்த மாதிரி குழந்தைகளை பண்ணி போட்டு அவங்க மறுபடியும் அதே ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுக்கணும். மற்றவங்களுக்கு இது மாதிரி எவ்வளோ பேருக்கு என்னென்ன பண்ணுவாங்க? இருக்கிற வரைக்கும் அதை தானே பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்களெல்லாம் நம்பி போய் ஒரு நோயாளி படுத்துக்கினானா என்ன கதி ஆகிறது? கடைசியில் இந்த கொரோனாவில் சொல்லுவாங்கல்ல, கொரோனாவில் செத்து போயிட்டாங்க ஏன் என்னன்னு கேட்காத தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி கொரோனாவை செத்துட்டான்னு சும்மா அவங்க சொன்னாங்கன்னா இவங்க நம்பிக்குவாங்க, அதே மாதிரி தான் தூக்கி போடுவாங்க. இதுதான் இப்போ இருக்கிற வேறு சட்டம் மாதிரி அப்படிங்கிறது.
அந்த கொரோனாவில் செத்தவங்களுக்குன்னா ஐயோ ஆமான்னு பார்த்தாங்க. இது அதோட மோசமாக இருக்குது. இந்த டாக்டரெல்லாம் நாட்டுக்கு தேவை முக்கியமான டாக்டர். இவங்களெல்லாம் வச்சுக்கின்னு இல்லாத ஏழை பாழைங்க தான் வருவாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க கிடக்கிற மனித உறுப்பு வந்து என்னத்தை எடுத்தால் வேணான்னுது கேட்டால் அதுக்கு ஒரு கேங் மாதிரி, ஆ எங்கள் டாக்டரு நேர்மையானவர், இவங்க நேர்மையான நேர்மையாக இருக்கிறதால தான் தெரியுது எப்படி எப்படி பண்ணாங்கன்னு. இந்த நக்கரியும் கோபாலெல்லாம் போய் கேட்கும்போது ஓடுறதும் ஒளியிறதும், நீ டாக்டர் தானே, எதுக்கு திருடி இல்லையே, ஒழுங்கான ரிப்போர்ட்டை கூடு, ஏன் ஓடுற ஒளியிற? இதுக்கு இன்னொரு டாக்டர்கிட்ட போய் சொல்கிற, அவங்க அதெல்லாம் பார்க்க முடியாதவங்க பேச முடியாதவங்கன்னு சொல்கிறா. அப்படியே ஆ அந்த டாக்டரு எப்படி ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடன் சப்போர்ட் மாதிரியா தற்கொலை தற்கொலை அப்படின்னு சொல்லின்னு கிடக்குறாங்க. என்ன தற்கொலைன்ற? தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா சரி, அந்த தற்கொலைக்கு உண்டான எவிடன்ஸ் காமிக்கணும் இல்லை.
ம்.
இவங்களா போவாங்களா, ஒரு லெட்டரை எடுத்தான்றாங்க. அந்த லெட்டரை யாரை வச்சு எடுத்தீங்க நீங்கள்? ஏன் அது நீங்களே எழுதின்னு வந்து இந்த லெட்டரை அவங்க கிட்ட தான் இருக்குன்னு காமிக்க முடியாதா? போட்டிருந்த நகை நட்டை காணுமா, போட்டிருந்த துணியை காணுமா, ஏன் எதுவுமே இல்லாத லெட்டர் மட்டும் எங்கேருந்து கிடச்சிச்சு?
ம்.
அந்த துணி என்னாச்சு, அந்த நகை நட்டு என்னாச்சு?
யாருக்கு?
அவங்க அம்மா கிட்ட தான், திருமதி அவங்க அம்மா கிட்ட.
ம்.
இந்த மாதிரி நகை நட்டுலேருந்து ஒன்றை கூட காணும். ஆனால் லெட்டர் மட்டும் எப்படி இருக்குது? அந்த லெட்டர் இருக்க துணிங்கெல்லாம் என்ன எனக்கு அது போட்டிருந்த அந்த கால் கொலுசுன்றீங்க, தோடுன்றீங்க, அதெல்லாம் என்ன ஆயிடுச்சு?